قال ايضا وما ارسلناك الا كافة للناس وقال تعالى لقد لك كان لكم في رسول الله اسوة حسنة وقال تعالى قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال ايضا وانزلنا اليك الذكر لتبين للناس ما نزل اليه. غنيتكم مريادك مرياد கணிவான உலமாக்களே பெரியோர்களே எங்களுடைய ஷேக் ஹிஷாம் ஃபத்தாஹி அவர்கள் விரிவாக ஒரு பத்து நிமிடம் சில முக்கியமான விஷயங்களை இங்கே முன்வைத்தார்கள் அல்லாஹற்றாலா நம் அனைவர்களையும் இந்த சபையில் கபூல் செய்வான உலகத்தில் இன்றைக்கு அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார் அது இறுதி தூதர் தாஜுல் மதீனா முகமது முஸ்தபா சல்லா அலிவசன் அவர்கள் சம்பந்தமாக நான் ஐந்து இங்கு முன்வைத்திருக்கிறேன் அல்லஹு தாலா அவர்களை ஆலத்தாருக்கு ரஹமத்தாக அனுப்பியிருக்கிறான் குருசாராருக்கு மட்டுமல்ல உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய செங்கல் என்று சொல்லக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார் மக்கள் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் பின்பற்ற வேண்டும் உள்ளத்தால் நேசிக்க வேண்டும் இந்த மூணு காரியங்களும் நடக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆணுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு அதுக்கு அல்லாஹ் அப்சாலா வகுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் நீங்கள் இன் கொஞ்சம் சஹிபுல் அல்லா அல்லாவை நேசிப்பதாக இருந்தால் அவர்களை பின்பற்ற வேண்டும் நவியவர்களை பின்பற்றுவது எங்களுடைய வணக்கத்தில் எங்களுடைய வழக்கத்தில் இந்த ரெண்டுலேயும் இருக்கும் நாம் ஒரு வலது கையால் சாப்பிட்றதும் ஒரு வலது கையால் கொடுக்கறதும் எடுக்கிறதும் இதும் எங்களுடைய ஒரு முக்கியமான சூழ்நிலை ஒரு சின்னத்தை இமாம் நவீர் ரஹமுல்லா அவர்கள் அவமதித்த ஒருவரை பற்றி உஸ்தானுல் ஆரிஃபீன் என்று அவர்களுடைய கிரந்தத்தில் சொல்கிறார்கள் அவருடைய காலும் சொத்தியாகி போய்விட்டது நவியவர்கள் வலது கரத்தால் சாப்பிடுமாறு சொன்ன நேரத்தில் அதை மரியாதை செலுத்தாத ஒருவருக்கு நீ ஒரு போதும் இதற்கு சக்தி பெற மாட்டா என்ற வார்த்தையால் அவருடைய கையே சொத்தியாக போயிடுச்சு அதனால் உலகத்துக்கு உலகத்தில் வாழக்கூடிய பௌத்த இந்து கிறிஸ்தவ மஜூசி நாஸ்திகர் உலகத்தில் எல்லாருக்கும் ரஹமத்தாக தான் அல்லாஹ் அல்லாஹாலா அவர்களை தெரிவு செய்திருக்கிறார் அந்த பாக்கியத்தான் நமக்கு தந்திருக்கிறான் நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும் ஆலத்தாருக்கு ரஹமத்தாக பூர்த்தியான வாழ்க்கை திட்டத்தை முன்வைக்கக்கூடியவர்களாக மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கைய முன்மாதிரியான ஒன்றாக எல்லா காலத்துக்கும் இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஐம்பத்தி மூணு வயது சேர்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக இருந்தாங்க ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரி ஐம்பத்தி மூணுல தான் அவர்கள் எஜர செய்தார்கள் என்றால் ஆயிரத்தி ஐநூறு வருடம் இன்றைக்கு உறுதியாகிறது இந்த ஆயிரத்தி ஐநூறு வருடமாக எல்லாம் உலகத்துக்கு தந்த ஒரு செல்வம் பாக்கியம் அது அந்நியர்கள் கூட நிராகரிக்கக்கூடியவர்கள் கூட ஏற்றுக்கொண்ட ஒரு இது இதை கொடுத்த ஒரு ஆகப்பெரிய பாக்கியம் உள்ளத்தால நேசித்தார்கள் கண்ணியப்படுத்தினார்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் புகாரி ஷெரீஃப்ல வரக்கூடிய சில ரிவாய்த்துகள்ல குதிரை அல்லது ஒட்டகத்தில் சவாராகி போன அப்துல்லா உமர்றது எல்லாமே சில இடத்துல போய் தன்னுடைய அந்த ஒட்டகத்தை குதிரை அப்படி தூக்கினார்கள் மேல இந்த இடத்துல நபியவர்களுடைய ஒட்டகம் குதிரை குதிச்சு இருக்குது அந்த அந்த அளவுக்கு நேசமுள்ளவர்களாக உள்ளவர்களாக இருந்திருக்கிறார் ஹசன் பசேர் அஹமத்துல்லாஹி அலையவர்கள் ஒரு நாள் சொல்கிறார்கள் இந்த ஹதீச புஹாரி ஷரீஃப்ல பதிவாகிறது மரம் ஒன்று அழுகிறது ஆனால் மதீனா ஒன்றுக்கு ஒரு குழந்தை அழுகிற சத்தம் போய் கேட்குது ஒசலாது செல்லம் கீழே இறங்கி வந்து அந்த மரத்தை தட்டி அது அழுகையை நிறுத்தினார்கள் குழந்தை அழுகிறது போல மரம் அழுகிறதே மெம்பருக்கு தாங்க முடியாம அந்த அழுகை ஏற்பட்டது அப்ப மரமும் நபியவர்களுடைய அபுதாவுடைய வருகிறது அறுபத்தி மூணு ஒட்டகைகளும் நபியவர்கள் நூறு ஒட்டகைகளை அறுக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கழுத்தை கத்திக்க வைத்ததாக வருகிறார் நகர் அவர்கள் சொல்கிறார்கள் ஓ மனிதா இந்த மரம் நபியுடைய அந்த கண்ணியத்தை மரியாதையை புரிஞ்சிருக்கும் பொழுது நீங்க ஏன் இதை செய்யாம இருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார் அதனால் உலகத்தில் இன்றைக்கு மிக மரியாதை செலுத்தக்கூடிய ஒருவர் ஒரு நிலைமை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான் நாங்கள் அதை பின்பற்ற வேண்டும் கண்ணியப்படுத்த வேண்டும் அதுக்குண்டான அவர்களை என்னென்ன வகையில் புகழ் பாட முடியுமோ அஜ்வலு மின் கலம் தர கத்து ஐனி அஹ்ஸனு மின் கலம் தலிது நிசாஉ குலித்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின் கன்னக குலித்த கமா தஷாஉ என்ற ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக புகழ்ந்தை அந்த முதலிடம் கொடுத்ததற்கு அவர்களுடைய குறைகளை மறைத்து அவர்களை மன்னித்து விட்டு நடந்து கொண்ட நான் தெரிந்து வைத்திருக்கிறோம் நாமத்தவர்கள் சொன்னது போல கடந்த மூணு வருடங்களாக எம்ஆர்சி யை அவர்களும் இந்த பணியை செய்தார்கள் ஷமாயுல திருமதியை அவர்கள் மஸ்ஜிதுகள்ல ஆரம்பித்தார்கள் கடந்த வருடம் அஹமதுல்லா சுமார் ஆறுநூத்தி ஐம்பது எழுநூறு மஸ்ஜிதுகள்ல ஜிமித்துள்ள மாவோடு வேண்டுகோளுக்கு செய்யப்பட்டது வெள்ளவத்த மஸ்ஜித் அலமது இல்லா அதை பிரிண்ட் பண்ணி அல்லாஹ் அல்லாஹாலா இந்த வருடம் மூவாயிரம் மஸ்ஜிதுகளுக்கும் அதை விநியோகிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள் இது தான் நாங்கள் செய்யப்பட வேண்டும் நானும் என்னிடம் இருக்கிற சில பிரதிகளை பெரிய பள்ளிக்கும் ஹசரத் அவர்களுக்கும் ஒரு ஹதியாவாக கொடுப்பதற்கு நான் கொண்டிருக்கிறேன் இது இதில் சுமார் நானூற்றி பதினஞ்சு ஹதீஸ்கள் பல தலைப்புகளில் என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எனக்கு இந்த பாடம் நடத்தும் பொழுது அவர்கள் சொல்லி தந்ததுதான் யாரெல்லாம் கண்ணியத்துடனும் உதவுடனும் மிக மகத்துவத்துடனும் இதை படிப்பார்களோ அல்லா சுபானா எங்களுக்கு நிச்சயமாக அந்த பாக்கியத்தை நசிப் ஆகுவான் உலகத்திலையும் செல்லம் அவர்களை சிலவேளை கனவுல பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நசிபாகுவான் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிறப்பான இந்த வாதத்தை நாங்க இந்த நாட்டுல வாழக்கூடிய நாங்க பெரும்பான்மை சமூகத்துக்கும் இந்த தூத முன்வைக்க வேண்டும் அவர்களுடைய கருணை அன்பு பாசம் இது எப்படி இருந்தது என்பதை நாங்கள் தெளிவாக முன்வைப்பது எங்கள் பொறுப்பாக இருக்கிறது நாளைக்கு எனக்கு இந்த விஷயத்துல ஒரு வழக்கு இருக்கு ஒருவர் வசல்லாஹலி வசல்லம் அவர்களை மிக நிந்திக்க கூடிய வார்த்தைகளால் பேச இருக்கிறார் இந்திக்கத்த என்பவர் அதுக்கு நான் கோர்ட்ல பேராகிறேன் நாளைக்கு அந்த விஷயத்தை வாதிடுவதற்காக வேண்டி எல்லாரும் துவா செய்ய வேண்டும் அல்லாச்சால அதுல பூர்த்தியாக மிக நிந்தித்த இந்த இலங்கையுடைய வரலாறுல உலக வரலாறுல அப்படி யாரும் பேசியது கிடையாது அப்படி நிந்திக்கக்கூடிய வார்த்தைகள் அவர் பேசியிருக்கிறார் அதனால அதுல அல்ல இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும் கோர்ட் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது மிக நல்ல தீர்மானம் அது என்னன்னா நீ பேசியது தவறு நீ ஒரு உலகத்துல வாழ்ந்த ஒரு சிறந்த மனிதரை நீ நிந்தித்திருக்கிறாய் அதுக்கு நீ மன்னிப்பு கேட்கிறது மட்டுமல்ல நீ குற்றவாளி என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது அதில் அவர் சில வேலை விவாதிக்க வரலாம் ஆனால் நாங்கள் இந்த தூதை முன்வைக்க போகிறோம் வாழக்கூடிய இருபது லட்சம் முஸ்லிம்களையும் நோவித்து உலகத்துல வாழக்கூடிய ரெண்டு பில்லியன் முஸ்லிம்களையும் நிந்திச்ச இந்த விஷயத்துல நாங்க எந்த விவாதத்துக்கும் அயற்றம் இல்ல நாங்கள் உள்ளத்தால நேசிக்கிறோம் கண்ணியப்படுத்துகிறோம் மரியாதை செலுத்துகிறோம் அதுதான் எங்களுக்கு வேற எந்த சாட்சியம் எங்களுக்கு தேவையில்லை என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொண்டு எல்லாரும் இந்த நேரத்தில் இதை எதிர்பாராமல்லாம் வச்சாலும் இன்றைக்கு இந்த பொருள் விஷயத்தில் ஏற்படுத்தி தந்தது உங்களோட துவாவுக்காக வேண்டி நான் இதை வேண்டுகொள்கிறேன் லா இந்த அமர்வை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய இந்த சபையில வரக்கத்தை உண்மையான நேசத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் ஒவ்வொரு குழந்தையுடைய உள்ளத்திலையும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக இருந்தாலும் والسلام عليكم ورحمه الله وبركاته